ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடம் சித்திர மாசம் 18ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு, அதாவது சரியா சொல்லணும் அப்படின்னா மே மாதம் 1ஆம் தேதி 2024 மத்தியானம் கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து கிருத்திகை 2ஆம் பாதம், அதாவது ரிஷப ராசிக்குள்ள போறாரு. அடுத்த 380 நாள், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இதே ரிஷப ராசியில தான் குரு பகவான் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதோட பலாபலன்கள் எப்படி இருக்கும்னு பாக்கிறதுக்கு முன்னாடி குரு பகவான் அந்த ரிஷப ராசியில டிராவல் பண்ணும்போது சித்திரை 20ஆம் தேதி மே மாசம் 3ஆம் தேதி குரு பகவான் அஸ்தமனம் அடையிறார். அஸ்தமனம்னுவாங்க, அஸ்தங்கம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனுக்கு பக்கத்துல எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்தோட ஒளி குறையும். ஏன்னா சூரியன் ஒளி பிரகாசம் அதிகம் இல்ல, அது குறையும். அத பேர் அஸ்தமனம்னுவாங்க. அஸ்தமனமான கிரகம் கிரக காரகத்துவ பலன்களை கொடுக்காது. அவர் வைகாசி மாசம் 20ஆம் தேதி, அதாவது ஜூன் மாசம் 2ஆம் தேதி தான் கிழக்குல உதயமாறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 1ஆம் தேதி நிகழ்ந்தாலும் ஜூன் 2க்கு அப்புறமா தான் நம்மளுக்கு குருவோட பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது மட்டும் இல்லாம குருவுக்கு சூரியன் 5, 6, 7, 8, 9ல டிராவல் பண்ணும்போது குரு பகவான் வக்ரம் அடைவார். வக்ர ஆரம்பம் புரட்டாசி மாசம் 29ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 15 2024ல இருந்து தை மாசம் 29, அதாவது பிப்ரவரி 11 2025 வரைக்கும் வக்ர நிலையில தான் டிராவல் பண்றாரு குரு பகவான். சோ இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து, அதை தவிர வருஷ கிரகமான சனி பகவான் கும்பராசியில தான் இந்த வருடம் ஃபுல்லாவே இருக்க போறாரு, ஆட்சி பெற்று. அதே மாதிரி ராகு பகவான் மீனத்திலையும் கேது பகவான் கன்னிலையும் இந்த வருஷம் ஃபுல்லா சஞ்சரிக்க போறாரு. இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து இப்போ நம்ம இந்த பதிவுல கன்னி ராசிக்கான குரு பயிற்சி பலன்களை விரிவா பார்ப்போம். கன்னி ராசிக்கு இதனால் வரைக்கும் உங்கள் ராசிக்கு 8ஆம் பாவத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் 9ஆம் பாவமான பாக்யஸ்தானத்தில் ரிஷப ராசிக்குள் சஞ்சரிக்க உள்ளார். உங்கள் 4 மற்றும் 7ஆம் பாவத்திற்கு அதிபதியானவர் 9ஆம் பாவத்தில் சஞ்சரிப்பது மிகவும் சிறப்பானது.
இரண்டு கேந்திரங்களுக்கு அதிபதியானவர் திரிகோணமான 9ஆம் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிகவும் சிறப்பானது. இதனால் வரை இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து முன்னேற்றத்தை நோக்கி செல்லும் காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். பெரியோர்களின் ஆசிகள் மற்றும் மகான்களின் சந்திப்பு மூலம் மன அமைதி கிடைக்கும். உங்களுக்கு பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்து உங்களுக்கு சாதகமாகும். வீட்டில் புதிய பொருட்கள் சேரும். உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நல குறைபாடுகள் சீராகும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசியில் மற்றும் 3 மற்றும் 5ஆம் பாவங்களில் விழுவதால் இதனால் வரை இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீங்கும். தைரியம் பிறக்கும். எடுக்கும் முடிவுகளில் தெளிவான போக்கு காணப்படும். மனதுக்கு பிடித்த காரியங்களை செய்வீர்கள். பிடித்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். பிள்ளைகளினால் உங்கள் மதிப்பு உயரும் காலகட்டமாகும். இதுநாள் வரை இருந்து வந்த அலட்சிய போக்குகள் மாறி எல்லா விஷயங்களிலும் கவனமும் ஈடுபாடும் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு 5க்கும் 6க்கும் அதிபதியான சனி பகவான் 6ஆம் பாவமான ருணரோக சத்ருஸ்தானமான கும்பராசியில் சஞ்சரிப்பதால் எந்த ஒரு முயற்சியிலும் கூடுதல் உழைப்பு தேவைப்படும். மேலும் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். உங்கள் ராசிக்கு 7ஆம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் வேற்று மொழி மற்றும் வேற்று மதத்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். கேது பகவான் ராசியில் சஞ்சரித்தாலும் குரு பகவானின் சுப பார்வை அவர் மீது விழுவதால் கடவுள் நம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீக யாத்திரைகள் சென்று வருவீர்கள். இதனால் உங்களுக்கு மனம் தெளிவு மற்றும் மன அமைதி ஏற்படும். இந்த காலகட்டத்தில் தினம்தோறும் விநாயகர் அகவல் பாராயணம் செய்து வர மனக்குழப்பங்கள் நீங்கும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் துர்க்கையம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வர உங்களின் மதிப்பு சமுதாயத்தில் கூடும். இந்த வருடத்தில் ஒரு முறையாவது காளஹஸ்தி சென்று ஞான பிரசுராம்பிகா உடனுரை ஸ்ரீ காளஹஸ்திநாதரை வழிபட்டு வர வாழ்க்கையில் மேன்மைகள் ஏற்படும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பேரும் புகழும் அதிகரிக்கும் குரு பெயர்ச்சியாக அமையும். மேலும் மற்ற ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நன்றிகளுடன் sringan we Prabhakaran.